இதுவரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி Ceylon Voice குடும்பத்தில் நீங்களும் ஒருத்தர் ஆயிடுங்க. நான் யார் என்பதை விரைவில் ரணிலுக்கு காட்டுவேன், மைத்திரி அதிரடி. மைத்திரியை ஜனாதிபதி வேட்பாளர் அவர் அறிவித்தால் சர்வதேச அழுத்தங்களுக்கு ரணிலே அனுசரணை வழங்குகின்றார். தமது வேட்பாளர் மைத்திரிபால அல்ல, பொதுஜன பெரமுன. நான் யார் என்பதை விரைவில் ரணிலுக்கு காட்டுவேன், மைத்திரி அதிரடி. வெளிவிவகார அமைச்சர் திலக் மாரப்பன ஜெனீவாவில் ஆற்றவிருந்த உரையில் தாமே மாற்றங்களை செய்ததாக ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த செய்தியில் தொடர்ந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியில் உள்ள கட்சித் தலைவர்களுக்கு இன்றிரவு விருந்தொன்றை வழங்கிய ஜனாதிபதி அவர்களுடன் நீண்ட அரசியல் பேச்சுக்களை நடத்தியுள்ளனர். இந்த கலந்துரையாடலில் தினேஷ் குணவர்தன, விமல் வீரவன்ச, உதய கம்பன்பில, திஸ்ஸ விதாரண, டியூ குணசேகர உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிட்டுள்ளது. இதன்போது ஜெனீவா விவகாரம் குறித்து விசனம் வெளியிட்டுள்ள ஜனாதிபதி அனைத்தும் தனது கையை மீறி நடந்திருப்பதாகவும் கூறியுள்ளார். வெளிவிவகார அமைச்சர் திலக் மாரப்பன மற்றும் அமைச்சின் செயலாளருக்கும் என்ன நடக்கின்றது என்பது தெரியாது. உத்தரவுகள் எல்லாம் பிரதமர் அலுவலகத்தில் இருந்துதான் செல்கின்றன. இந்நிலையில் அமைச்சர் திலக் மாரப்பனவை அழைத்து அவர் வாசிக்க உள்ள அறிக்கையை கேட்டேன். அதிலுள்ள பல விடயங்களை ஏற்க முடியாது. அதனால் திருத்தினேன். நான் திருத்திய அறிக்கையை அவர் வாசிக்க உள்ளார். அவருக்கும் தெரியாமல் சில விடயங்கள் நடக்கின்றன. பிரதமர் அலுவலகம் இயங்குகின்றது. ஆனால் நான் யார் என்பதை பிரதமருக்கு விரைவில் காட்டுவேன் என ஜனாதிபதி கூறியுள்ளதாக அந்த செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மைத்திரியை ஜனாதிபதி வேட்பாளர் அவர் அறிவித்தால் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சார்பில் தற்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவை வேட்பாளராக போட்டியிட வேண்டும் என அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நொச்சியாகமை பிரதேசத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். ஏதேனும் ஒரு காரணத்தினால் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன அறிவித்தால் வேறு ஒரு வேட்பாளரை நிறுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இணைந்த கூட்டணியில் ஜனாதிபதி வேட்பாளராக ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன நிறுத்தப்பட வேண்டும் என சுதந்திர கட்சியினர் வலியுறுத்தி வருகின்றனர்.
எனினும் ராஜபக்ச குடும்பத்தை சேர்ந்த ஒருவரை ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்தப்பட வேண்டும் எனவும் வேட்பாளர் தெரிவு செய்யப்பட்டு விட்டார் எனவும் பொதுஜன பெரமுனவினர் கூறியுள்ளனர். முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தாபய ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தப்பட உள்ளதாகவும் தேர்தலில் போட்டியிடுவதற்காக அவர் தமது அமெரிக்க குடியுரிமையை கைவிட உள்ளதாகவும் இதற்கான விண்ணப்பத்தை அவர் அமெரிக்க இராஜாங்க திணைக்களத்திடம் சமர்ப்பித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச அழுத்தங்களுக்கு ரணிலே அனுசரணை வழங்குகின்றார். சர்வதேசத்தில் இருந்து இலங்கைக்கு கொடுக்கப்படும் அனைத்து அழுத்தங்களும் ஒரே திட்டத்தின் பகுதி என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரான நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். பிலியந்தலையில் நேற்று நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேசத்தில் இருந்து வரும் அழுத்தங்களுக்கு ரணில் விக்ரமசிங்கவே அனுசரணை வழங்குகின்றார். மத்தியில் இருக்கும் அதிகாரத்தை பலவீனப்படுத்தவே அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வரப்படுகின்றது. தீர்மானங்களை எடுக்க முடியாத குழப்பம் நிறைந்த நாடாக மாற்றுவதே இந்த அரசியலமைப்பு திட்டத்தின் நோக்கம். அரச பாதுகாப்பையும் அரசியல் சக்தியையும் பலவீனமடைய செய்யும் நடவடிக்கையை ஜெனீவா ஊடகம் மேற்கொள்கின்றது எனவும் விமல் வீரவங்ச குறிப்பிட்டுள்ளார். தமது வேட்பாளர் மைத்திரிபால அல்ல பொதுஜன பெரமுன. ஜனாதிபதி தேர்தலில் தமது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் வேட்பாளர் மைத்திரிபால சிரிசேன அல்ல என்று நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். வாக்காளர்களை பொறுத்தவரையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் ஜனாதிபதி தேர்தலில் இணைய வேண்டும் என்று விருப்பம் கொண்டிருக்கவில்லை. மைத்திரிபாலவை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்பதற்காக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயலாளர் உட்பட்டவர்கள் தமது கட்சியுடன் இணைய விரும்புவதாகவும் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார்.